ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஒரு முடிவு எடுக்கலான்னு இருக்கேன். எல்லா முடிவும் உங்ககிட்ட தான் கேட்டு எடுக்கிறேன். ஆனால் நீங்கள் அதை வந்து எப்பயுமே ஒரு ட்ராமா சந்தேகன்றீங்க. இருந்தாலும் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்னை நம்புறவங்களுக்கு உண்மையாக தான் வீடியோ போடுறேன். நம்புறதும் நம்பாததும் உங்களோட விருப்பம். ஸோ நீங்கள் நம்புறதால என் வாழ்க்கை வந்து நீங்கள் வாழ போகிறதில்ல, நீங்கள் நம்பாததாலையும் என்னோடய லைஃப்பை வந்து நீங்கள் வாழ போகிறதில்ல. நான் வந்து வாழ்ந்தால் தான் என் வாழ்க்கையை வாழ முடியும். அது மட்டும் நான் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் உங்ககிட்ட எது கேட்குறேன்னா, என்ன வந்து அன்பாக ஏற்றுக்கிட்டு எனக்கு சொல்யூஷன் சொல்கிறவங்கக்கிட்ட தான் நான் வந்து இன்றைக்கி இந்த முடிவை நான் கேட்குறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட நான் திருப்பி பேசலான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு. வாழ்க்கைன்றது ஒரு முறை தான். ஆயிரம் சண்டை சச்சரவு எந்த பிரச்சனை வந்தாலும் கணவன் மனைவி பிரிஞ்சு வாழக்கூடாது, சேர்ந்து வாழணும் அப்படின்றத எனக்கு இந்த அஞ்சு மாத பிரிவு வந்து ரொம்பவே சொல்லி கொடுத்துருச்சு. நான் இன்னும் அவருக்கு ஃபோன் பண்ணலை. அவரோட நம்பர் பிளாக்ல தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், பண்ணலை. நீங்கள் இப்போ இது கீழே, ஏன்னா என்னோடய எல்லா கதையுமே நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். இது கீழே நீங்கள் எவ்வளோ கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, அந்த கமெண்ட்ஸை பொறுத்து அப்போ நீங்கள் சொல்லி தான் நான் வாழ்கிறேனா அப்படின்னா கிடையாது. ஏன்னா நான் ஒரு பொண்ணாக தனியாக முடிவு எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து இப்போ சொந்த பந்தமும் யாருமே எனக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கோ நல்ல வழி காட்டுறதுக்கோ இல்லை. நான் உங்களை நம்புகிறேன். நான் சொன்ன ஒரு விஷயத்தை எல்லோரும் நோட் பண்ணிங்களான்னு தெரியல. நான் பன்னெண்டாவது படிக்கும்போது இந்த சோசியல் மீடியா இருந்திருந்தா, ஒரு வேளை இந்த மேரேஜ் நான் பண்ணிக்க போகிறது யூடியூப்பில் சொல்லியிருந்தா அன்றைக்கி எல்லோரும் எனக்கு சொல்லி புரிய வச்சுருந்துருப்பீங்க. எனக்கு வழிகாட்ட ஆள் இல்லாததால் தான் என் வாழ்க்கை இப்படி நாசமாச்சுன்னு நான் நிறைய முறை வந்து கத்தி கதறியெல்லாம் பேசியிருக்கேன். எதனால் இந்த முடிவை நான் திடீர்னு எடுக்கிறேன்னா, என் குழந்தைங்களுக்காக எடுக்கலாம் அப்படின்னு என் மனசு தோணுது ஃப்ரெண்ட்ஸ். நேற்று தம்பி அழுதான்னு சொல்லி வீடியோ போட்டது கூட ட்ராமான்னு எழுதுறீங்க. இது நீங்கள் பேசுகிறதால மட்டும் நான் இந்த முடிவு எடுக்கலை. அஞ்சு மாதம் தனியாக நான் வாழ்ந்ததுக்கு எந்த ஒரு அர்த்தமே இல்லாமல் ஆக்கிட்டீங்க நீங்கள் எல்லாருமே சேர்ந்து. உண்மையாக சொல்கிறேன், அவ்வளோ பேரும் ட்ராமா ட்ராமான்னு சொல்லும்போது ஏன் நம்ம வந்து பிரிஞ்சு வாழ்கிறது, ஏன் அதுக்கு நம்ம சேர்ந்தே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படி கூட நான் நினச்சி பார்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நம்ம இந்த அஞ்சு மாதம்ன்றது சாதாரண கிடையாது. ஒரு பத்து நாள் வந்து தனியாக ரெண்டு பிள்ளைங்களை சம்பாரித்து பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப போராடணும், ரொம்ப கஷ்டப்படணும். எனக்கு நிறைய பாடங்களை இந்த லைஃப் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. நீங்கள் நம்பாததால தான் இந்த முடிவு எடுக்கிறேன்னா கிடையவே கிடையாது. பெற்ற தாய் நம்பலை ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா நம்பலை. எங்கள் அம்மா வந்து ஃபோனில் கேட்குறாங்க, இன்னொரு மேரேஜ்க்கு நீ ஏன் வந்து ஒத்துக்க மாட்ற, அப்போ அந்த ஒன்றும் இல்லாதவங்ககிட்ட நீ பேசியிருந்தா இருக்கியா? எப்பயுமே அவர் அப்படி தான் சொல்லுவாங்க, ஒன்றும் இல்லாதவன் ஒன்றும் இல்லாதவன். அவர்கிட்ட இருக்கிற பெரிய மைனஸ் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே துணிச்சலாக கடன் வாங்கி எதனாலும் செய்வார், துணிச்சலாக. அது சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா பழக்கி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவார் கேட்டால். சரி ஓகே, நீ சம்பாதிக்கிறத கடன் வாங்கி அடை, நான் சம்பாதிக்கிறதையும் சேர்த்து கடன்காரங்கிட்டே நான் அடைக்கணும்னா அப்படி என்ன என்னை வந்து நீ வாழ வச்சுட்ட? நாலு பேர்கிட்ட அசிங்கப்படுத்தி தானே என்னை வாழ வச்ச. ஒரு உன்னை நம்பி வந்த பொண்ணை திரும்ப எந்த இடத்துக்கு நான் போகக்கூடாதுன்னு நினச்சேனோ அங்கே எங்கள் அம்மா அப்பா காலில் போய் விழ வச்சேன். நான் ஏன் அங்கே போகக்கூடாதுன்னு நினச்சேன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம வந்துட்டோம், அசிங்கப்பட்டுட்டோம். நான் திரும்பி என் பிள்ளைங்க இல்லாதப்போ போனப்போ ஏற்றுக்கவே இல்லை. எச்ச இலையை எவன் ஏற்றுக்குவான்னு எங்கள் பெத்த அப்பா கேட்டார் என்னை பார்த்து. எச்ச இலையை ஏற்றுக்குவாங்களாம்மா யாராவது? எச்ச இலையை இன்னொருத்தர் சாப்பிட முடியுமாம்மான்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு வலிச்சிச்சு. அந்த அதே அதே எச்ச இலை தான் இன்றைக்கி நான் இன்றைக்கி ஏன் எனக்கு இன்னொரு மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க? வயசாகி போச்சு, ரெண்டு குழந்தைங்க வந்துடுச்சு. அந்த குழந்தைங்கள இன்னொருத்தன் எப்படி கொடுமைப்படுத்துவான்னு உங்களுக்கு யோசிக்கலையா? மாத்தான் தாய் எப்படி ஒரு குழந்தைய கொடுமைப்படுத்துவான்னு இந்த உலகம் வந்து பதிச்சு வைக்கிதோ அதே மாதிரி மாற்றம் அப்பனும் கொடுமைப்படுத்துவான் அப்படின்றது இந்த உலகம் புரிஞ்சுக்கல. எல்லாருக்குமே ரெண்டாவது திருமணம் நல்லா அமைஞ்சிடாது. அதையும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் ஒன்றேன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பொண்ணு வந்து தனிமையாக இருக்கிறா இல்லை தப்பான வழியில் போகிறான்னா அவங்களுக்கு மட்டும் ஒரு கெட்ட வார்த்தை உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தே அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையை வந்து பெண்களுக்குன்னு ஒரு கெட்ட வார்த்தை ஒதுக்கப்படுது. ஆண்களுக்குன்னு ஏதாவது கெட்ட வார்த்தை இருக்கா? இருந்தால் தயவு செஞ்சு கமெண்டில் போடுங்க. ஆண்களுக்கு இப்போ பெண்களை எப்படி தே தேன்னு பேசுகிறீங்களோ அதே மாதிரி ஆண்களுக்கு எதனா இருக்கான்னு. இந்த தனியாக வாழ்கிறேன் தனியாக வாழ்கிறேன் நான் டெய்லி மைக்கு வச்சு கத்தி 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 ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல முடியும். அது எனக்கு ஒரு ஆபத்தாக போய் முடியாது. குங்குமம் வைக்கிறது, பூ வைக்கிறது, என்னென்னவோ பேசி பார்த்துட்டீங்க. நானும் காலையிலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் வீடியோ போட்டு பார்த்துட்டேன். சுற்றி கேமரா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வச்சு காமிச்சாதான் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்கள் நம்பணும்னு எனக்கு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். நான் சிங்கிள் மதர் சிங்கிள் மதர்னு என்ன பெருமை பீத்திக்கிட்டு தெரியணுமா? இல்லைன்னா வந்து எல்லாரையும் நம்ப வச்சு நான் வாழணுமா? கிடையவே கிடையாது. என் வாழ்க்கையை திருந்தி வெளியே வந்து என் பசங்களுக்காக வாழ்கிறேன், நான் வாழ்ந்துன்னு இருந்தேன். ஆனால் இப்போ தோண வச்சுட்டாங்க, எங்கள் அம்மா தோண வச்சுட்டாங்க, நீ அந்த ஒன்றும் இல்லாதவங்ககிட்ட பேசினுக்கிற, அதனால இந்த ஒரு கல்யாணத்துக்கு வந்து சம்மதிக்க மாட்டேன். அது எப்படி எனக்கு உடனே ஒரு திருமணம் பண்ணிக்க எனக்கு தோணும்? முதல்ல அவரை வந்து சின்ன வயசுலேருந்து அண்ணா அண்ணா நான் நிறைய கூப்பிட்டோன்னே கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்றாங்க. இது கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். என்னை எப்பயுமே வந்து எப்படி தெரியுமா, அம்மா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வரியாம்மா அப்படின்னு கேட்பாங்க எங்கள் அம்மா. உன்னை இன்வைட் பண்ணாங்களா, வரியாம்மா, வராத, அதாவது எங்கே வந்துட போகிறனோ அந்த ஃபங்க்ஷனுக்கு அப்படின்ட்டு முன்கூட்டியே ஒரு அலாரம் மாதிரி எனக்கும் வலிக்கக்கூடாது, அவங்க சொல்ல வர விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி என்னை ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க. இல்லைம்மா நான் வரலம்மா, எனக்கு என் பசங்களுக்கு யாருமே எதுவுமே செய்ய மாட்டாங்க, அதே மாதிரி நானும் தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டேன், இப்படி தான் சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நல்லா சம்பாதிக்கும் போது நிறைய பேர் என்னை இன்வைட் பண்ணியிருக்காங்க எங்கள் சொந்த பந்தத்தில். இப்பயுமே இப்போ இந்த டிவி சேனல் போயிட்டு வந்ததுக்கப்புறம், இப்போ நான் இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நல்லா சம்பாதிக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ ஃபோன் கால்லாம் பண்ணி, நான் ஆரம்பத்தில் வரும்போது ஒரு ரூபாய் சம்பாதிக்கல, யூடியூப் வருமானம் மட்டும்தான் இருந்துச்சு. ரெண்டரை மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து கம்பெனி வேலை கிடச்சிச்சு.
அது வரைக்கும் யாரும் என்னை வந்து எந்த காலும் பண்ணி என்னம்மா ஒரு நூறுரூபா அனுப்புவா, ஆயிரரூபா அனுப்புவா, பிள்ளைங்களை பார்த்துக்கோ, எப்படி இருக்க ஏது இருக்க, எந்த சொந்த பந்தமும் என்னை டச் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். வேலை கிடச்சிச்சின்னு வீடியோ போட்டேன் பாருங்க யூடியூப்பில். அதுக்கப்புறம் கால் பண்ணாங்க நெக்ஸ்ட் மந்த். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, அந்த பணம் நம்மக்கிட்ட இருக்கணும், ஒரு கௌரவம் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்போனா தான் நம்ம என்ன தான் தப்பு பண்ணாலும் அதை மூடி மறைச்சிட்டு பேசுவாங்க. இதே இப்போ எதுவுமே இல்லாமல் நான் ஒரு ஃபங்க்ஷனில் போய் நின்னேன்னு வச்சுக்கோங்களேன், இது எதுக்கு வந்துச்சு, அக்கா புருஷனை கல்யாணம் பண்ணிக்கினது, அக்கா வாழ்க்கையை கெடுத்தது, என் காதுபடியே பேசுவாங்க, என் வாழ்க்கையும் கெட்டு போச்சுன்னு யாரும் நம் கேட்கவும் மாட்டாங்க, போகவும் மாட்டாங்க. சட்டப்படி மாமாவை கேட்டிருக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் போட்டு மனசில் தினசரி குழப்பி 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 நல்லதோ கெட்டதோ கட்டின புருஷன் கூடயே வாழ்ந்துட்டு போயிடலாமே அப்படின்ற மைண்ட் செட்டுக்கே நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பயங்கர பயமாக இருக்குது. திரும்பி அந்த சாக்கடை லைஃப் தான் அது உண்மையாலுமே. அதுக்குள்ளே நான் போய் காலை எடுத்து வச்சு திரும்ப எல்லாத்துக்கும் என் பிள்ளைங்க ஏங்கி ஏங்கி இப்போ என்ன தெரியுமா, ஒரே ஒரு விஷயம், நான் சம்பாதிக்கிற பணம் இன்றைக்கி நான் சேர்த்து வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே சாப்பாடு செலவு வாடகை எல்லாம் போக சேர்த்து வச்சு இது பாருங்கள், கம்பல் கூட வாங்கியிருக்கேன் வெளியில், என் பாப்பாக்கும் வாங்கி போட்டிருக்கேன். இதெல்லாம் அங்கேருந்து அங்கேருந்து இது மாதிரி ஒன்று பார்க்கவே முடியாது, ஒன்று வாங்கவே முடியாது அப்படின்ற நிலைமைக்கு தான் வாழ்ந்துன்னு இருந்தேன். இன்றைக்கி என் ஒரே ஒரு ஆள் சம்பளம் தானே என்னால் சேர்க்க முடியுதுல்ல, இந்த சேமிப்பு இருக்கணும்ல. என் பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு. நான் இப்போ வந்து பாப்பா பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்க்கறதுக்கு அட்மிஷன் வந்து கேட்டு வந்திருக்கிறேன். இப்போ வந்து ஒரு ப்ரைவேட் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் போகிறா. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன பிள்ளையில வந்து நான் படிக்கல இங்கிலீஷ் மீடியம், நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேன். இங்கிலீஷ் நாலேஜ் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு எனக்கு. நான் அதுக்கப்புறம் ஒரு வெறித்தனமாக வந்து கற்றுக்கிட்டேன். அந்த மாதிரி என் பொண்ணு வந்து இருக்கக்கூடாது, என் பிள்ளைங்க நல்லா எஜுகேஷன் வேணும்னு மட்டும், வேறு எதுவுமே வேணாம், நல்ல படிப்பு வேணும்னு ஆசைப்பட்றேன் என் பசங்களுக்கு. இதெல்லாம் வெறி கொண்டு தான் வெளியே வந்து நான் வாழ்ந்தேன். வாழ்க்கை ஃபுல்லாக என்னால் தனியாக வாழ முடியும் அவர் இல்லாமல். ஆனால் எங்கள் அம்மா ஒரு சைடு வந்து விடவே மாட்டேன்ற மாதிரி ரொம்ப நச்சரிச்சுக்கிறாங்க. இன்னொன்று யூடியூப் வந்து நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூமியில் வாழ்கிற வரைக்கும் யூடியூப்னு ஒன்று எனக்கு வேணும்னு நினைக்கிறேன். இதில் இருக்க மக்களும் என்னை நீங்கள் வெறுக்கிறீங்க. உங்ககிட்ட நான் உண்மை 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 எப்படி ப்ரூவ் பண்ணுறதுன்னு சத்தியமாக தெரியல. சரி, இவ்வளோ மொத்த பேருமே, ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, அன்பாக இருந்த அத்தனை பேருமே என்னை லைக் பண்ணாமல் டிஸ்லைக் பண்ணி நீ ட்ராமா பண்ணுற அப்படின்னு சொல்கிறீங்களா? எதுக்கு நான் ட்ராமா பண்ணணும்? நிஜமாலுமே போய் அவர் கூடயே வாழ்கிறேன், சரிங்களா? நான் ட்ரை பண்ணுறேன். நாளைக்கு இப்போ உடனேலாம் ட்ரை பண்ண மாட்டேன். ஒரு ஒரு மாதம் கழித்து திருந்த அவருக்கு வாய்ப்பை கொடுத்துட்டு ஃபோன் பண்ணி நானாக பேசுகிறேன், என்ன சொல்யூஷன் கிடைக்குதுன்னு பார்க்குறேன். அப்போ உடனே இந்த வீட்டுக்கு வர வச்சு அவர் இருக்கிற இடத்துக்கு போய் பேசுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபோனில் பேசி வாழ்கிறேன். ஃபோன் பண்ணி பேசி என் பசங்களுக்கு தேவையான பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்குறேன். அதுக்கப்புறம் நான் நானே என்னென்ன நடக்குதோ எல்லாமே நானே சொல்கிறேன். சேர்ந்து வாழலாம் அப்படின்ற முடிவு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் என் மனசில் வர வச்சதுக்கு காரணமே உங்களோட கமெண்ட் தான். ட்ராமா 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 பிரிஞ்சுக்கிறேன். அப்போ அஞ்சு மாதம் பிரிஞ்சு நான் கஷ்டப்பட்ட வேதனை எதுக்குமே பலன் இல்லாமல் ஆக்கிட்டீங்க. அதுக்கு மட்டும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.